வெற்றி வேண்டுமா போட்டு எதிர் நீச்சல் வெற்றி வேண்டுமா போட்டு பாறடாச்சல் போட தலைவிதி என்பது வெறும் கூச்சல் வெறும் கூச்சல் வீட்டுக்கு வீடு ஓட்டு வாங்கிய பதவிக்கு வருவது எதிர் நீச்சல் ய்யா இது ஒரு எதிரி மனு தாக்கல் வந்திருக்கேன் வந்துருக்கேன் அவ்வளவுதான் வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே போய் சாப்பிடுங்க வீட்டில் ஆம்கையா ஆமய்யா இந்தியா ஜனநாயக பிள்ளைகள் அது இப்போ சுயேட்சா தான் கருதப்படும் ஏன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அது என்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம்

மூணுல ஏதாவது ஒன்று கேட்டிருக்கு லாரி லாரி லாரிக்கு தூய தமிழ்ல என்னங்க பொருள் வேறு லாரிக்கு சரக்கு உந்து சரக்கு உந்து அந்த உந்த கனரக லாரி சரக்கு உந்து சரக்கு உந்தி சரிங்க போங்க வெற்றி வாய்ப்பு அதெல்லாம் வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு நல்லாவே இருக்கு போய் போராடணும் இல்லையா மேல் சிம்பளை கொண்டு போகணும் மக்கள்கிட்ட போராடணும் ஆமா பிரச்சாரத்தில் பிரச்சாரத்தில் இந்த வெயில்ல வண்டியை கட்டிக்கிட்டு போய் பலாப்பழம் கிடைச்சா பலாப்பழத்துக்கு தலையில் வச்சுட்டு போய் ஆமா ஓட்டு போடுங்கம்மா பலாப்பழத்துக்குன்னு ஓட்டு பச்சை எடுக்கணும் சரியா அப்படி ஓட்டு பசை எடுத்து தான் எல்லாம் போய் ஆயிருக்காங்க பிரதமர் ஆயிருக்காங்க இவ்வளவு பிரதமரே வந்து எங்கள் நாட்டில் குடிஞ்சு குளிஞ்சு ஓட்டு பசை கட்டிட்டு இருக்காரு பத்து வருஷம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இங்க சுத்தி மலைகள் இருக்கு இல்லையா பச்சை பச்சைன்னு ஆக்கலான்னு வந்திருக்கேன் ஆமா நன்றி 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 வணக்கம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க போங்க வாங்க வாங்க ஏன்னா இப்போதான் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு சத்திய பிரமாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் போங்க எல்லாம் நல்லா சாப்பிடுங்க வெயில் ஆச்சு